எங்கேருந்து தான் இந்த வீட்டில் குப்பை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரில. தோண்ட தோண்ட புதையல் வர மாதிரி அங்கங்கே அவ்வளோ குப்பைங்க இருந்திருக்கு. என்னதான் வெளில க்ளீனாக தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ளே சிலதெல்லாம் நம்ம அங்கங்கே வச்சுருப்போம் பாருங்களேன், அதெல்லாம் எடுத்து பார்த்தா தான் தெரியுது நம்ம வீடா இப்படி இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு மோசமாக தான் இருந்துச்சு. எல்லா திங்ஸையும் வந்து அழகாக ஒன்று ஒன்றா நான் எடுத்து வச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் சொன்னேன். சொல்லப்போனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்கப்புறம் போட வேண்டிய வீடியோ, அதாவது எப்படி சொல்கிறது, கொஞ்சம் லேட்டாக போட வேண்டிய வீடியோ. நான் வந்து முன்னாடியே போடுறேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு பின்னாடி நமக்கு வந்து ஒரு பெரிய வேலையே நடந்துட்டு இருந்துச்சு, அதை வந்து நான் ஷேர் பண்ணல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு வீடு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல்லாகவே வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட 30 வருஷத்து வீடு. எங்கள் அப்பாவுடைய பூர்வீக வீட்டையே வந்து நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் இருந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அங்கே தான் நம்ம வந்து போக போகிறோம். ஸோ அதுக்காக தான் எல்லாமே நான் வந்து pack பண்ணி மட்டும் வைக்கிறேன். மற்றபடி அங்கே வந்து அந்த வீட்டை வந்து ஃபுல்லாக ரெனோவேட் பண்ணுற எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸாக நான் வந்து வீடியோலாம் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து ரொம்ப பழைய வீடு, ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு நிறையா. அப்படின்றதுனால ஃபுல்லாகவே எல்லாத்தையுமே வந்து மாற்றுறோம். வுட் ஒர்க்லேருந்து, டைல்ஸ் போடுறதுலேருந்து, பெயிண்டிங் ஒர்க்லேருந்து வேறு என்னெல்லாம் அங்கே வந்து பண்ணணுமோ எல்லாமே வந்து பக்காவாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அங்கே போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் நானுமே வந்து நானும் அவங்க தம்பி 3 பேருமே வந்து அம்மா வீட்டில் தான் இருந்தோம். அங்கே இருந்துட்டு இந்த ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இப்படி தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு 20 டேஸ் வந்து அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் நான் வந்து இந்த வீட்டில் போயிட்டு எல்லா திங்ஸையும் வந்து எடுத்து வச்சு pack பண்ணிவிட்டு கொண்டு வந்தது இந்த வீட்டுக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக நான் வந்து ஷேர் பண்ணுவேன். ஏன்னா நிறைய வீடியோஸ் வந்து நான் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டை வந்து ரெனோவேட் பண்ணும்போது பிஃபோர் எப்படி இருந்துச்சு, ஆஃப்டர் வந்து அதை நாங்கள் எப்படி மாற்றிருக்கோம், எவ்வளோ வேலை வந்து செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அது போக ஃபுல்லாக வந்து ரெனோவேட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கிரகப்பிரவேசம் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரியும் அழகாக பண்ணியிருந்தோம். அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புது வீட்டுக்கு வந்து எல்லா திங்ஸும் வந்து ஓரளவுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தோம். அது எல்லாத்தையும் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸாக நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். சரி, ஓகே. அப்புறம் நேற்று ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, வீடு வந்து shift பண்ணும்போது ட்ரெஸ்ஸை வந்து எப்படி pack பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. நான் எப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பெட் ஸ்ப்ரெட் இருக்குது பார்த்தீங்களா, பெட்ஷீட் ஃபுல்லாக வந்து விரிச்சிட்டு நீங்கள் ஷெல்ஃபில் வச்சுருக்க துணியெல்லாம் அழகாக அப்படியே மடிப்பு கலையாமல் நீங்கள் எடுத்து எடுத்து வச்சு அப்படியே ஒரு மூட்டை மாதிரி கட்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பெட்ஷீட் மட்டும் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்ட்போர்ட் பாக்ஸ் வந்து கடைகளில் கிடைக்கும், கொஞ்சம் பெருசு பெருசாக. அதுலேயுமே நீங்கள் வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதை விட இது வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.